Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான பட்டாணி குருமா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் பட்டாணி குருமா செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ பட்டாணி எடுத்து நல்லா ஒரு நைட்டு ஃபுல்லாக நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு 8 மணி நேரமாவது குறைஞ்சது ஊற வைக்கணும். இப்போ இதை ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ நான் நைட்டெல்லாம் ஊற வச்சு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வேறு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இன்னொரு கப் தண்ணி சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் நம்ம வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ பட்டாணி வேகிறதுக்குள்ளே நம்ம குருமாவுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாங்க. 2 தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஒரு 3 துண்டு இஞ்சி சேர்த்துடலாம். ஒரு 10-12 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதில் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். ஒரு 10-12 முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். ஒரு சின்ன பட்டை சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மசாலாவெல்லாம் நல்லா பேஸ்ட்டாக அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் 5 விசில் வச்சு நல்லா பட்டாணி வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை கொஞ்சம் லேசாக வந்து நல்லா மசிச்சு விட்டுடலாம். இப்போ இதை வச்சு நல்லா மசித்து விட்டுடலாம்.
பாருங்கள், நல்லா மசித்து விட்டாச்சு. பாருங்கள், நல்லா மசித்து விட்டாச்சு. இப்போ நம்ம குருமா ரெடி பண்ணிடலாங்க. இப்போ குருமா ரெடி பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். அடுத்ததான் 2 கிராம்பு எடுத்திருக்கேன், ஒரு ஏலக்காய், 2 சின்ன சைஸ் பட்டை, அதை அப்படியே சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். நம்ம வந்து எல்லாமே வந்து பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். எல்லாமே இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம பச்சையாக தான் நம்ம சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் இது ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா வதங்க விடணும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லா மசாலாவுமே சேர்த்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு 4 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா பச்சை வாசனை போயிட்டு இப்போ நம்ம வேக வச்ச பட்டாணியை சேர்த்துடலாம். இப்போ நம்ம பட்டாணி வேக வச்ச தண்ணியையும் இது கூடவே சேர்த்துடலாம். குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம், கல் உப்பு. இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சோம்னா நமக்கு சீக்கிரமாக நமக்கு குருமா ரெடி ஆகிடுங்க. நீங்கள் வந்து குக்கரில் விசில் போட்டு வைக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு குருமா ரெடி ஆகிடும். இப்போ ஒரு 2 விசில் விட்டதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ 2 விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பட்டாணி குருமா வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா இது கூட எது கூட வேணாலும் சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.